Hello friends, welcome to Ram'S Channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூப்பரான உருளைக்கிழங்குல பொடிமாஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரமாக செஞ்சிடலாம், பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சு நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு எண்ணெய் கடலை நான் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு உளுத்து பருப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வந்து நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா வந்து நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் நம்ம சேர்த்து இப்போ நம்ம உரப்பு வந்து சேர்க்க போகிறது இல்லை, பச்சை மிளகா தான் நமக்கு காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான் இப்போ நம்ம சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ கையாலே அப்படியே நம்ம உதுத்து விட்டுக்கலாம். மேஷ் பண்ணால் எல்லாம் வந்து அப்படியே மாவாக இதாகிடும், ஷேப் இருக்காது உங்களுக்கு. இப்படி கையால் ஊற்று விட்டாக்கா அங்கங்கே இதாக இருக்கும், உங்களுக்கு ஃபுல்லாக மசிஞ்சு இல்லாமல் கையால் ஊற்று விட்டாக்கா நல்லாயிருக்கும். இந்தமாரி நான் ஊற்றுட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், இந்தமாரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இந்தமாரி ஊற்றுட்டு போட்டாக்கா. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நம்ம எதுவுமே சேர்க்கல. ஃபஸ்ட்டு நம்ம மூணு ஸ்பூன் தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டோம்ல, அந்த எண்ணெய் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ பொடிமாஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். சால்ட்டு வந்து நம்ம உப்பு வந்து நம்ம பார்த்து போடணும், ஏன்னா நம்ம காரம் சேர்க்கலை. காரம் சேர்க்காதனால உப்பு வந்து பார்த்து போட்டுக்கணும், எல்லாம் உப்பு அதிகமாகிடும். இதுக்கு வந்து நம்ம அஞ்சாறு கீத்து தேங்காய் வந்து நான் திருவி வச்சுருக்கேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவு பச்சை வாசனை போ போனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து இந்த தேங்காவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அந்த டிஷ் வந்து உருளைக்கிழங்க வேக வச்சுட்டா போதும். இது வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். தேங்காய் துருவலை போட்டாச்சு. வெறும் தேங்காய் தான் நான் வந்து போட்டிருக்கேன், வேறு எதுவும் நான் சேர்த்து போடல. வெறும் தேங்காய் மட்டும் சேர்த்து போட்டிருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். டேஸ்டியான உருளைக்கிழங்கு பொடிமாஸ் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனல் போய்ட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்தமாரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வித்தியாசமாக இருக்கும் இந்தமாரி சாப்பிடும்போது. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.